Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் மார்னிங் விலாக் என்னன்னு வாங்க பார்க்கலாம். நாங்கள் கொஞ்சம் கோழி வளர்த்துட்ருக்குறோம். அந்த கோழி கூண்டில் அடைச்சி தான் நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். இப்போ பாருங்கள், இதுதான் கூண்டு. இதில் வந்து ஒரு மொத்தம் ஒரு 4, 5, 6, 7, 8, 9 கோழி இருக்குங்க. 2 கோழி அடை காத்துட்ருக்கு. இப்போ இது சின்ன மீடியம் சைஸ் கோழிங்க இது. இதில் வந்து 4 கோழிங்க இருக்குதுங்க. அது பாருங்கள், இதுதான் உடம்பு சரியில்லாத கோழி. இதுக்கு நான் மருந்து கொடுக்க போகிறேன் இன்றைக்கி. டாக்டர்கிட்ட போய் நாங்கள் ஒரு தடவை கேட்டோம், அவர் டேப்லெட்டெல்லாம் கொடுத்தாரு. அது நம்ம நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுக்கு சிரஞ்சில் மருந்து போன தடவை கூட கொடுத்தேன் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. திரும்பி அதுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. இப்போ வந்து இது வந்து கோழிங்க, பெரிய கோழி அடை காத்துட்ருக்கு. இன்னொரு கோழியும் இருக்குது, அதுவும் அடை காக்க வச்சுருக்குறேன். இப்போ எனக்கு இது ஒரு ஹாபி மாதிரி ஆயிடுச்சுங்க. கோழி வளர்க்கணுன்னு ரொம்ப ஆசை எனக்கு. அதனால் சரி பின்னாடி இடம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் நான் கோழி வளர்த்துட்ருக்குறேன். அப்புறம் தண்ணி தெளித்தாச்சு, வாசலில் கோலம் போடணும். தண்ணி தெளிச்சிட்ட பிறகு அந்த நோயாளி கோழிக்கு மருந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் சரி டாக்டர் கொடுத்த அந்த டேப்லெட்டை நல்லா இடித்து பவுட்ரு பண்ணி தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ நான் கொடுக்க போகிறேன். அது வந்து ஏற்கனவே கொடுத்து சரியாக போச்சு. ஜுரம் போல் இருக்குது, ஒரு மாதிரி நின்றுட்டே இருக்கும். உடம்பு சரியில்லைன்னா அப்படியே நின்றுட்டே இருக்கும், உட்காராது கோழிங்க. பாருங்கள், இதுதான் 2 மருந்து டாக்டர் கொடுத்தது. அது பக்கத்துலேயே எங்கள் ஊர் பக்கத்துலேயே இருக்குங்க மாட்டு டாக்டரு ஹாஸ்பிட்டல். அங்கே போய் நாங்கள் கேட்டால் அவங்க கொடுப்பாங்க. சரி, நான் சிரஞ்சிலே அந்த மருந்து டெய்லி டாக்டர்கிட்டலாம் இந்த சின்ன கோழி குஞ்சு எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் நான் என்கிட்ட கொடுத்தாங்க மாத்திரை. நான் அதை அப்படியே கோழிக்கு பாருங்கள் மருந்து கொடுத்துட்டேன். அது உடம்பு ஜுரம்தான், மழையில் நல்லா நனைஞ்சிடுச்சு போல் இருக்குது. அதனால் அதுக்கு உடம்பு சரியில்லை. பிறகு அதுக்கு மருந்து கொடுத்த பிறகு வெளியே வந்து ஒரு கோலம் போட்டேங்க. சின்ன வேல் வந்து ஒரு பக்கம் போடுவேன் எப்பவுமே. அப்புறம் வந்து ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு டீ வைக்கலான்னு சொல்லிட்டு பால்காரன் இன்னும் வரலை. சரி வந்த பிறகு ஒரு டீ வைக்கலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே வந்துட்டார் போல் இருக்குது, சவுண்டு கேட்குது. இப்போ நான் பால் காய்ச்ச போகிறேங்க. பால் காய்ச்சிட்டு காஃபி தான் வைக்க போகிறேன். காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் இட்லியும் நேற்று வச்ச மட்டன் குழம்பு இருந்தது, அதை அப்படியே சூடு பண்ணி வச்சுருந்தேங்க. இட்லிக்கும் மட்டன் குழம்புக்கும் சூப்பராக இருந்தது. இன்றைக்கி நான் இதை சாப்பிட போகிறேன். Banglore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.